ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangira குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவு இதுதான் என்பதை உனக்கு தெரிவிக்க வராகி நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு உனக்கு சில சமயங்களில் உன்னை அதிகமான வேதனை தரக்கூடிய விஷயங்களோடு இணைத்து வைத்துவிடும். என் தங்கமே, அவ்வாறான சூழ்நிலைகளில் மனதை நீ அமைதிப்படுத்தி பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகளுக்கு பிறகு உதாரணமாக வாழ வேண்டுமே தவிர தவறான முடிவுகளுக்கு ஒருபோதும் நீ இடம் கொடுத்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை எப்பொழுது எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. அது சில சமயங்களில் நிச்சயமான உனக்கு மிகுந்த மனவேதனை ஏற்படுத்தி தந்துவிடும். உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவர முடியாத சூழ்நிலைகளில் தள்ளிவிடும். என் தங்கமே, இதையெல்லாம் எப்படி நீ எதிர்கொண்டு வருகின்றாய் என்பதில்தான் உன் வாழ்க்கைக்கான விஷயம் அடங்கி இருக்கிறது. என் தங்கமே, உனக்கான சில பிரச்சனைகளும் சில தீர்க்க முடியாத கஷ்டங்களும் இன்றோடு உனக்கு முடிவு வரப்போகிறது. இது இந்த வராகியை நம்புவாயானால் நிச்சயமாக அது சாத்தியமாக்கப்படும் என்பதை மறந்து விடாதே. குழந்தையே, எப்போது இந்த வராகியின் வாக்கினை கேட்கிறாயோ அப்பொழுது அன்று உனக்கானது உன் கைகளில் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு இருந்த மிக பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தனிமையாகவே உணர்ந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் இல்லாதது போன்ற உணர்வுதான் என் குழந்தை உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, எத்தனை பேர் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் உனக்கு உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீ வருத்தம் கொள்ளாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக உனக்கு உன்னோடு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உனக்கு கை கொடுப்பதற்கு உன் வராகியானவள் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். அதை மட்டுமே உன்னுடைய முழு நம்பிக்கையாக நீ வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீயாக வாழ பழகிக்கொள். நீ நீயாக இருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதற்கு எல்லை இல்லை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதற்கு வாய்ப்பிருக்காது. அதற்காக நான் மற்றவர்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கூட வாழக்கூடாதா என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ யாரை முன் உதாரணமாக எடுக்கிறாயோ, எதற்கு எடுத்துக்கொள்கிறாய் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமாகும். என் தங்கமே, நீ ஒருவன் பணக்காரனாகி விட்டான், நாமும் பணக்காரனாக வேண்டும் என்பதை உன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவனைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்க கூடாது.
அது நிச்சயமாக உன்னை தவறான செயல்களில் ஈடுபடுத்திவிடும் என்பதை மறந்து விடாதே. அதே சமயத்தில் ஒருவன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறுகிறான். அவனுடைய முன்னேற்றத்தை உன் கண் முன்னாலே நீ கண்டு கொண்டிருக்கிறாய். அதை பின்பற்ற வேண்டும். அவனுடைய கடின உழைப்பை போல நாமும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதை நீ பின்பற்ற வேண்டும். அதுபோல இருக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் அதுதான் ஆரோக்கியமாகவும் அதுதான் நீ ஆரோக்கியமாக மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கான அறிகுறியாகவும் இருக்கும். அதை விடுத்து அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள் என்று பொறாமைப்பட்டோ ஆசைப்பட்டோ அவர்கள் போல வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணி விடாதே. என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற பாதி கஷ்டங்கள் மற்றவர்கள் உன்னை என்ன நினைப்பார்கள், இப்படி இருக்கின்றோமே, அவர் நம்மை என்ன சொல்லிவிடுவார்களோ என்பதில்தான் இருக்கிறது. அடுத்தவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்பொழுது உன்னையும் காயப்படுத்தி உன்னுடன் இருப்பவர்களையும் நீ கஷ்டப்படுத்தி உன்னுடைய மன நிம்மதியையும் உன்னையும் நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் உனக்கென்று நம்பிக்கை கொடுக்க உன்னோடு இருக்க சில உறவுகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது இல்லை என்று நீ ஒருபோதும் மறுக்க முடியாது. இந்த வராகியிடம் வந்து நீ வேண்டுதல்களையும் உன் கஷ்டங்களையும் சொல்லும் போது எனக்கென்று யாரும் இல்லை தாயே என்று நீ சொல்லலாமா? நிச்சயமாக உனக்காக இருக்க சில உயிர்கள் உன்னோடு இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நிச்சயமாக உன்னால் மறுக்க முடியாது. நீ அப்போது இருக்கின்ற அந்த கஷ்டத்தில் யாரும் இல்லாதது போன்ற தனிமையை உணரலாம். ஆனால் நிச்சயமாக உன்னோடு பயணிக்க, உன் வாழ்வில் உன்னோடு துணையிருக்க உன்னோடு சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களினுடைய நல்ல குணத்தை நீ உன் மனதில் எடுத்துக்கொண்டு தீய எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைத்துவிடு. என் தங்கமே, உன்னை பெற்றவர்கள் எப்பொழுதுமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். யாருமே தன் குழந்தைகள் வாழ்க்கையில் கெட்டுப்போகக் கூடாது என்பதற்காக தான் அவர்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ தவறு செய்யும் போது அதனை அவர்கள் கண்டிக்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்களுக்கான முழு உரிமையும் இருக்கிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை எல்லாம் அவர்கள் கடந்து வந்திருக்கின்றார்கள். நீங்கள் நிச்சயமாக இது போன்ற பாதையில் குழந்தை சென்றால் அவர்களுக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதை அவர்கள் அனுபவ பாடத்திலிருந்து உனக்கு சொல்லி தருகின்றார்கள். அதை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல உனக்கு ஒரு மாயை இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்திருக்கிறது.
ஆனால் அது உண்மை இல்லை. எவர் அனுபவத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையை கற்றுத் தருகின்றார்களோ நிச்சயமாக அதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு போக வேண்டும் என்றால் முதலில் நீ மற்றவர்களை பார்ப்பதையும் மற்றவர்கள் உன்னை பார்க்கிறார்கள் என்று நினைப்பதையும் முதலில் நினைப்பதை நிறுத்து. ஏனென்றால் அடுத்தவர்கள் உன்னை வாழ்க்கையில் நுழையும் பொழுது நிச்சயமாக கஷ்டங்களும் உன்னை தேடி வந்து விடுகிறது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது. அவர்களின் வேலையை அதுவாகவே மட்டும்தான் இருக்கும்போது உன்னுடைய வேலை அதுவல்ல. உனக்கென்று நிறைய கடமைகள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை கடமைகளையும் சரியாக செய்ய வேண்டிய பொறுப்பு உன் கையில் தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அதிலிருந்து நழுவ நீ ஒருபோதும் எண்ணக்கூடாது. உனக்கு அறிவுரைகளை சொல்பவர்கள், உன்னோடு இருப்பவர்கள், உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த அறிவுரைகளை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரின் அறிவுரை உனக்கு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்துகின்றதோ அது போன்ற அறிவுரைகளை நீ ஒருபோதும் எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். உன் தாயானவள் உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் நாளை உனக்கு நல்ல விடியலாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல நாளாக தான் அமையும். இனிமேலும் உனக்குள் எந்த குழப்பத்தையும் வைத்து கொள்ளாதே. கஷ்டங்கள் இருந்தால் அது நிச்சயமாக தீர்வுக்கான வழியும் இருக்கும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். கஷ்டங்களை மட்டுமே பிடித்து கொண்டு உன்னுடைய அடுத்த செயல்பாடுகளை எல்லாம் நீ கிடப்பில் போட்டு விடாதே. உன் வராகி அம்மா எப்பொழுதுமே குழந்தையின் செயல்களை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்பொழுது இந்த தாயின் கண் பார்வையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயல்களும் இந்த தாயினையும் சேர்த்து பாதிக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ செய்கின்ற சிறு சிறு தவறினாலும் இது வராகியின் குழந்தை என்று நிச்சயமாக பெயர் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் திறம்பட செய்வதோடு மட்டுமல்லாமல் உன் மனசாட்சிக்கு விரோதமாக நீ ஒருபோதும் நடந்து கொள்ளாதே என் தங்க பிள்ளையே. ஏனென்றால் அது உனக்கு தீமையை கொண்டு வந்து தந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சிகளை நீ திறம்பட செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கிராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.